Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் கல்வியாளரும் பொது பள்ளிக்கான மாநில மேடை அமைப்பின் பொதுச் செயலாளருமான திரு Prince Gajendra Babu நம்முடன் இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம், இந்த சட்டம் 2012லேருந்து தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்குது. இதில் மாணவர்கள் சேர்க்கை வந்து 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை அரசே கல்வி கட்டணத்தை செலுத்தும் அப்படின்றது மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். இந்த கல்வி கட்டணத்தை யார் கொடுக்கணும், யாருக்கிட்டேருந்து வாங்கி மாநில அரசு கொடுக்கணும்? இப்போ இடையூறாக ஒரு நாளிதழ்களில் செய்தி பரபரப்பாக வரக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த கல்வி கட்டணம் அரசாங்கம் கொடுக்கல, அதனால பெற்றோர்கிட்டேருந்தே கல்வி கட்டணத்தை பள்ளிக்கூடம் வசூலிக்குது, அரசாங்கம் கொடுத்தால் திருப்பி கொடுத்து விடுவோம் என்று தனியார் பள்ளிகள் சொல்கிறார்கள்ன்றாங்க. அது கொடுத்தாலும் வருமா வரலையான்றதெல்லாம் அது அடுத்த கதையாக இருக்குது. ஏறத்தாழ 1 லட்சம் மாணவர்கள் இப்போ படித்து கொண்டிருக்கிறார்கள். இடையில அவங்ககிட்ட கட்டணத்தை வந்து பெற்றோர்கள் தான் கொடுக்கணும்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க?
குழந்தைகளின் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009. அந்த சட்டத்தின் நோக்கம் என்ன, அந்த சட்டம் என்ன சொல்ல வருது, அந்த சட்டத்தின் பல்வேறு கூறுகள் என்ன என்பதை குறித்த சரியான புரிதல் அரசுக்கும் இல்லை, மக்களுக்கும் இல்லை என்பதே என்னுடைய கருத்து. கல்வியே உரிமையா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா யாரால சொல்ல முடியும்? அரசால தான் சொல்ல முடியும். கல்வியை கொடு அப்படின்னு உரிமையா நான் கேட்கணும்னா நான் யார்கிட்ட கேட்க முடியும்னா, என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, நான் வரி கட்டுற, எனக்காக இயங்குற என்னுடைய அரசுகிட்ட தான் கேட்க முடியுமே தவிர நான் தனியார்கிட்ட கேட்க முடியாது. அப்போ கல்வி உரிமை மெய்யாலுமே எவ்வாறு சாத்தியப்படும்னு கேட்டீங்கன்னா, அரசு நிதியில் இயங்குற பள்ளியின் மூலமாகத்தான். அதாவது அரசு பள்ளியாக இருக்கலாம் அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கலாம். குழந்தைக்கு கண்ணியமிக்க குழந்தை பருவம், அதுதான் அரசமைப்பு சட்டத்தின் கூறு 21 சொல்லுது. வாழ்வுரிமைன்னு சொல்லுது. வாழ்வுரிமைனா கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம். வாழ்வுரிமை கீழே தான் இந்த கல்வி உரிமை வருது, 21 ஏல. அப்ப ஏன் ஏவை கொண்டு போயிட்டு 21 கீழே வச்சாங்க, 21 ஏவா கல்வி உரிமையை வச்சாங்கன்னு சொல்லும் பொழுது, ஏன்னா கல்வி உரிமை என்பது வாழ்வுரிமையின் அங்கம், அப்படி என்றால் கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம் என்றுதான் அதற்கு பொருள். அந்த சட்டத்தின் கீழே விதிகள் உருவாக்கப்பட்டது. இந்த சட்டத்தையும் சட்டத்துக்கு கீழே இருக்கிற விதிகளையும் பார்த்தீங்கன்னா அங்க பொறுப்பு தீர்மானிக்கப்படுது. அந்த பொறுப்பு தீர்மானிக்கும் போது ஒவ்வொரு தலைப்பின் கீழேயும் அரசினுடைய பொறுப்புன்னு ஒரு தலைப்பு இருக்கு, பள்ளிகளின் பொறுப்புன்னு ஒரு தலைப்பு இருக்கு. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அரசின் பொறுப்பு, அரசு கல்வியை கொடுக்கணும், நீ பள்ளியை கூட தர, என்ன மாதிரியான கல்வியை கொடுக்கணுமோ அதை சமமா சீரா எல்லாருக்கும் கொடு என்பதுதான் அந்த சட்டம். யாருக்கு கொடுத்திருக்க பொறுப்புன்னு கேட்டீங்கன்னா அரசுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு. இப்ப பள்ளிக்கு என்ன பொறுப்பு கொடுத்திருக்குன்னா, நீ தனியார், நீ பள்ளி நடத்தணும்னு நினைக்கிறியா, உங்ககிட்ட எவ்வளவு சீட் இருக்கோ அந்த சீட்ல குறைஞ்சது 25% என்ன செய்யணும், ஏழைகள் அல்லது வாய்ப்பற்றவர்கள் அல்லது சமூகத்தில் ஒடுக்குமுறைக்கு உள்ளானவர்கள், இவர்களுடைய பிள்ளைகள் வந்தா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீ ஒதுக்கி வைக்கணும். அட்லீஸ்ட் 25% நீ என்ன செய்யணும்னா, இது யாருக்கு கொடுத்த பொறுப்பு? பள்ளிக்கு கொடுத்த பொறுப்பு, அரசுக்கு கொடுத்த பொறுப்பு அல்ல. எனவே அந்த பள்ளியில கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இல்ல, அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த பொறுப்பு இருக்கு. தனக்கு இருக்கிற சீட்ல குறைஞ்ச 25 சீட்டாவது இந்த மாதிரி யாராவது விண்ணப்பிச்சா அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி
இல்லை, இப்போ இந்த இடத்துல இந்த 25% வந்து அரசு கட்டணம் செலுத்தணும்னு அவசியம் கிடையாது தனியார் பள்ளிகளுக்கு.
அதுதான் சொல்ல வர்றேன். அடுத்தது அது அந்த விளக்கத்தை தான் நாம வந்து முழுமையா வந்து புரிஞ்சுக்கல அப்படின்றது. அந்த 12(1)(c) யாருக்கு எந்த தலைப்பின் கீழே வருதுன்னா பள்ளியின் பொறுப்புன்னு கீழே வருது. அப்ப பள்ளி என்ன செய்யணும்னா, எங்கிட்ட வந்து தொடக்க வகுப்புல 30 இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த 30 இடத்துல 8 இடங்கள், 25% 7.5 நீங்க சேர்க்க முடியாது, அதனால 8 இடங்கள் வந்து நான் ஒதுக்கி வச்சுட்டேன். இந்த 8 இடம் யாருக்கு அப்படின்னு கேட்டா சமூக கல்வி பின்தங்கலுக்குள்ளான சமூகங்கள், SC, ST, BC, MBC இவங்களுக்காக, வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களாக, இவர்கள் டிஸ்அட்வான்டேஜ் குரூப் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து பொருளாதார ரீதியில நலிவுற்றவர்கள், இந்த பிரிவினருக்காக நான் ஒதுக்கி வச்சுட்டேன். இந்த பிரிவுல விண்ணப்பித்தா நான் கொடுப்பேன். யாருமே விண்ணப்பிக்கலைன்னா அந்த சீட்டை மற்ற அவங்களுக்கு கொடுப்பாங்க. யாராவது விண்ணப்பிச்சாங்கன்னா கொடுக்கணும். அந்த குறிப்பிட்ட சீட்டுக்கு அதிகமாக 4 செக்ஷன் இருக்குன்னா 4 30 120 ஆகுது. அப்ப 120ல 30 சீட்டை ஒதுக்கி வைக்கணும். 30 சீட்டு தான் இருக்குன்னா 8 சீட்டு ஒதுக்கி, இந்த ரேஷியோ இதுதான் 25%. இப்ப இதுல விண்ணப்பித்தவர்கள் உங்களுக்கு இருக்கிற இடத்துக்கு அதிகமாக விண்ணப்பித்தார்களே என்றால் நீங்கள் குலுக்கல் முறையில எடுக்கணும், வரிசைப்படுத்தக்கூடாது, நீங்க வேற எந்த அளவுகோலும் வச்சுக்க கூடாது, எல்லாரையும் சமமா பார்க்கணும். அப்ப நீ குலுக்கல் மூலமாக தேர்ந்தெடுத்து நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அப்போ விண்ணப்பிப்பதற்கு இடம் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறாங்க, அவங்களுடைய வருமான சான்றிதழ் என்ன, அவங்களுடைய சமூக சான்றிதழ் என்ன, இதெல்லாம் சரி பார்க்கணும். இவ்வளவுதான் வந்து அந்த சட்டத்துல சொல்லி. அப்படி சேர்த்துட்டா நான் இத்தனை குழந்தைகளை சேர்த்திருக்கேன், எனக்கு இந்த குழந்தைகளுக்கு நான் கட்டணத்தை கொடுங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்னா அரசு கிட்ட கேட்கணும். அப்ப அரசு கிட்ட கேட்டா ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து கொடுக்கணும். இப்போ ஒன்றிய அரசு இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி வந்து வச்சிருந்த நடைமுறையில வைத்திருந்த திட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா சர்வ சிக்ஷா அபியான். அந்த சர்வ சிக்ஷா அபியான்றது 8ஆம் கிளாஸ் வரைக்கும். இந்த சர்வ சிக்ஷா அபியானுக்கு அப்புறம் ராஷ்டிரிய மத்திய சிக்ஷா அபியான் கொண்டு வந்தாங்க 9ல இருந்து 12 வரைக்கும். இது ரெண்டையும் சேர்த்து தான் 2018 சமக்ர சிக்ஷா அபியான், ஒருங்கிணைந்த பள்ளி கல்வின்னாங்க. அப்போ ஒருங்கிணைந்த பள்ளி கல்வினா புகுமுன் வகுப்புன்னு சொல்றோம் இல்லைங்களா, மழலையர் பிரிவு. அந்த புகுமுன் வகுப்புல இருந்து தொடக்க பள்ளியில இருந்து மேல்நிலை பள்ளி வரைக்கும், ஆசிரியர் பயிற்சி வரைக்கும் எல்லாத்துக்கும் சேர்ந்ததுதான் இந்த ஒருங்கிணைந்த பள்ளி திட்டம் 2018. இந்த திட்டத்தின் கீழே எவ்வளவு நிதி ஒதுக்குறோம் அப்படின்றது நாடாளுமன்றத்துல இந்த திட்டத்திற்கான ஒப்புதலை பெறுறாங்க. யார்கிட்ட? நாடாளுமன்றத்துக்கிட்ட இருந்து பெறுகிறார்கள். இப்ப அந்த திட்டத்திலிருந்து பல்வேறு மாநிலங்களுடைய தேவைக்கு தகுந்தாற் போல பணத்தை வந்து ஒதுக்கி கொடுக்குறாங்க. நீங்க சொன்ன மாதிரி 2012 இருந்து இந்த சமக்ர சிக்ஷா வர்றதுக்கு முன்னாடி இருந்து கூட ஒன்றிய அரசிடமிருந்து நிதி வாங்குறதுல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்தது. காரணம் என்னன்னா, 6ல இருந்து 14 வயசு வரைக்கும் தானே சட்டம். அப்படின்னா எல்கேஜி யூகேஜிக்கு எப்படி வந்து பணம் கொடுக்க முடியும்? அப்ப உங்களை யார் எல்கேஜி யூகேஜில சேர்க்க சொல்றது? என்ட்ரி லெவல் கிளாஸ்னா 1ஆம் வகுப்புல இருந்து தான் நீங்க கணக்கு எடுத்திருக்கணும். எப்படி எல்கேஜியை போய் என்ட்ரி லெவல் கிளாஸ் கணக்கில் எடுத்தீங்க அப்படின்னு இப்படி ஒன்றிய அரசு மாநில அரசு கிட்ட கேட்கறதும், அப்புறம் மாநில அரசு விளக்கம் கொடுக்கறதும், அப்புறம் சில பேச்சுவார்த்தைகள் நடத்தி பணங்கள் பெறப்பட்டதும், பணங்கள் தாமதமாக பெறப்பட்ட போது மாநில அரசு கடனாக சர்வசிக்ஷா அபியானுக்கு கொடுத்து பள்ளிகளுக்கு கொடுத்ததும், இதெல்லாம் கடந்த கால வரலாறு. இப்போ உங்களுக்கு ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்துருச்சு. ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் மாநிலத்துடைய வருமானம்ன்றது குறைஞ்சு வச்சு 50% தான் மாநிலத்துக்கு வருது, மீதி 50% ஒன்றிய அரசுக்கு போகுது. எனவே ஒன்றிய அரசு பங்கிட்டு கொடுத்தாதான் முழுமையாக மாநில அரசால் செயல்பட முடியும்ன்ற ஒரு சிக்கல் வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திற்கும் உருவாகி இருக்குன்னா அது தமிழ்நாட்டுக்கும் உருவாகி இருக்கு. அப்ப இந்த அடிப்படையில சமக்ர சிக்ஷாக்கு கொடுக்க வேண்டிய நிதி, கல்வி உரிமை சட்டம் இருக்கு. கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் படிக்கிற மாணவர்கள், அது அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் எங்க படிச்சாலும் அவங்களுக்கு செலவு செய்ய வேண்டிய பணத்தை நீங்க எப்படி நிறுத்துவீங்கன்னு உயர்நீதிமன்றம் கூட கேள்வி எழுப்பிருச்சு. ஆனால் ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுன்னா, தேசிய கல்விக் கொள்கை 2020 முழுமையாக நீங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கான உத்தரவாதத்தை கொடுக்கணும். அப்படி முழுமையாக நடத்தப்படக்கூடிய பள்ளிகளாக நாங்க பிஎம்ஸ்டி பள்ளிகளை சொல்றோம். அப்படிப்பட்ட பள்ளிகளை திறப்பதற்காக நீங்க ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணும். இது ரெண்டும் செஞ்சாதான் நான் உங்களுக்கு நிதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது சட்டத்திற்கு புறம்பான நாடாளுமன்றத்தை அவமதிக்கிற ஒரு காரியத்தை யார் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா ஒன்றிய அரசு செய்துட்டு இருக்கு. இப்போ ஒன்றிய அரசு இருந்து நிதி வரல, மாநில அரசு என்ன செய்யணும்? மாநில அரசு கடனை வாங்கியோ இல்ல வேறு வகையில நிதியை திரட்டியோ பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கணும். அது மாநிலத்தினுடைய பொறுப்பு. அதுல இருந்து மாநிலம் வந்து தவற முடியாது. இப்போ மாநில அரசு என்னால் கொடுக்க முடியல, ஒரு அளவுக்கு மேல கடன் வாங்க முடியல, என்னால் கொடுக்க முடியலன்னு ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறாங்கன்னா எப்படியும் கொடுக்க போறாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு பணம்ன்றது அந்த ஆண்டின் இறுதியில தான் வரும். இல்ல சில நேரத்துல அடுத்த ஆண்டு கூட வந்திருக்கு. ஆனா கண்டிப்பா வந்துரும். ஏன்னா அரசு பணம் எங்க போகுது? அரசு பணம் கண்டிப்பா வந்துரும். ஏன்னா அரசு உத்தரவாதம் கொடுத்திருக்கு, சட்டத்தின் மூலமாக இயற்றப்பட்டது. எனவே பள்ளிகள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த காரணத்தை கொண்டும் பள்ளிகள் ஒரு மாணவனை சேர்க்க முடியாதுன்னு சொல்லவே முடியாது. இப்ப நீங்க பள்ளிக்கு பணம் வரல, அதனால பள்ளிகள் வந்து பெற்றோர்கிட்ட வசூல் பண்ணுவாங்க அப்படின்ற பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. பள்ளிகள் எப்படி பெற்றோர்கிட்ட கேட்க முடியும்? சட்டப்படி கேட்க முடியாதே. பள்ளிகளுக்கு பணம் வரலன்னா யார்கிட்ட கேட்கணும்? அரசு கிட்ட கேட்கணும். அரசு கொடுக்கலன்னா என்ன செய்யணும்? நீதிமன்றத்துக்கு போகணும். தனியார் பள்ளிகள் நீதிமன்றத்துக்கு போனதே கிடையாதா? மக்கள் சார்ந்து, மாணவர்கள் சார்ந்து, மாணவர் பெற்றோர் நலனுக்காக ஒவ்வொரு முறை சட்டம் இயற்றப்பட்ட பொழுதும் அந்த சட்டத்தை எதிர்த்து இவங்க உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு கல்வி கட்டணத்தை ஒழுங்குபடுத்துற சட்டத்தை இயற்றியுடன் அந்த சட்டத்தை எதிர்த்து போனாங்க.
கல்வி உரிமை சட்டம் வந்த போது அதை எதிர்த்து போனாங்க. சமச்சீர் கல்வி வந்த போது அதை எதிர்த்து, எல்லாவற்றுக்கும் இந்த தனியார் பள்ளிகள் நீதிமன்றத்தை நாடி இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது சட்டத்தின்படி இருக்கக்கூடிய ஒரு கூறு, அந்த கூறின் அடிப்படையில இந்த குழந்தை சேர்க்கப்பட்டது. இந்த குழந்தைக்கான கட்டணத்தை அரசு தான் கட்டணும். அரசு கட்டல, அரசு கட்டலன்னும் போது நான் பெற்றோர்கிட்ட கேட்க முடியாது, எனவே நான் பள்ளி நடத்த முடியல, எனவே அரசை கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லி ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் பிரதிவாதிகளா போட்டு நீதிமன்றத்தை நாடலாமே.
தனியார் பள்ளிகள் அவங்களுக்கான ஒரு சங்கங்கள்லாம் இருக்குது, அமைப்பு இருக்குது. நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள்லாம் சந்தித்து நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறீங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது இதை கேட்டு பெறுவதில் உள்ள சிக்கல் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்று இப்படி போகணும், இல்லை நீதிமன்றத்தை நாடணும். இதையெல்லாம் இல்லாமல் இப்போ 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவராக இருந்தால் 2 ஆண்டுகள் இப்போ கட்டணத்தை வாங்கிட்டு 9ஆம் வகுப்பும் போயிட்டு கட்டணத்தை வாங்கினா இந்த கட்டணம் வந்துதா வரலையான்னு அந்த மக்களுக்கு எப்படி தெரியும்? எப்போ அந்த பணம் திரும்பி கிடைக்கும்? இது ஒரு பெரிய பணம் கட்ட தேவையில்லை அப்படின்னு நினச்சி மாணவர்களை பெற்றோர் சேர்த்துருவாங்க. இன்றைக்கி திடீர்னு அவங்களுக்கு அந்த வருமானம் எங்கேருந்து கிடைக்கும்? எப்படி அவங்களால செலுத்த முடியும்? இந்த கல்வி இடையூறு இல்லாமல் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குதா? இதில் அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டிய விஷயமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சட்டத்தின்படி இயங்காததுதான் பெரும்பகுதி தனியார் பள்ளிகள். சட்டத்தை மதிக்காமல், சட்டத்திற்கு புறம்பாக, மாணவனுடைய நலனை மையப்படுத்தாமல் இயங்குவதுதான் தனியார் பள்ளி. பெரும் பகுதி தனியார் பள்ளிகள் அவ்வாறு தான் இயங்குகின்றன. அவ்வாறு இயங்குற பள்ளிகளில் எந்த பள்ளிகளெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி அதிகமா துன்புறுத்துறாங்களோ, துன்புறுத்தலுக்கு தகுந்தாற்போல அந்த பள்ளிகளை பெஸ்ட் ஸ்கூல்னு சொல்றீங்க. அந்த ஸ்கூலுக்கான பாப்புலாரிட்டி எப்படி கிடைக்குதுன்னு கேட்டா, அதிகமா துன்புறுத்துற பள்ளி வந்து நல்ல பள்ளிப்பா அப்படின்னு சமூகத்துல வந்து ஒரு கருத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு பிராண்ட் நேம் கிரியேட் ஆயிடுச்சு. ஒரு பிராண்ட் நேம் கிரியேட் ஆனதுனால அந்த பள்ளிக்கூடத்துல சேர்ந்தா புள்ள நல்லா இருப்பான்ற ஒரு நம்பிக்கை. அது நம்பிக்கை தான், உண்மை கிடையாது, அது நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் போறாங்க. இந்த பள்ளிகள்ல தொடக்கத்தில் இருந்து எழுத்துப்பூர்வமான புகாரை நான் கொடுத்திருக்கேன். அரசாங்கத்திற்கு எழுத்துப்பூர்வமான புகாரை நான் வந்து கொடுத்திருக்கிறேன். இந்த பள்ளிகள் மாணவர்களிடம் கட்டணத்தை வசூல் செய்கிறார்கள், அந்த பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி மிகவும் துல்லியமான சில குறிப்புகளோடெல்லாம் வந்து கொடுத்திருக்கிறேன். அப்ப அரசாங்கம் என்ன செய்தாங்கன்னு கேட்டா, நீங்க பெற்றோர்களிடமிருந்து பணம் எதுவும் நாங்கள் செலுத்தவில்லை என்ற ஒரு கடிதத்தை வாங்கி தந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பள்ளிகளை காப்பாத்திட்டாங்க. அந்த பள்ளிகளை விசாரிச்சு, அரசாங்கம் விசாரிச்சு அப்படி வசூல் பண்ணியிருந்தா அது வசூல் பண்ணது தப்பு, நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா அந்த நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காம அந்த பள்ளிகள் வந்து காப்பாற்றப்பட்டது. அப்போ அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு இன்னும் கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இப்ப அரசாங்கம் பணம் கொடுக்கல, நீ கட்டினா கட்டு, இல்லைன்னா வந்து நான் பிள்ளைய உட்கார வைக்க முடியாது துட்டு அப்படின்னு சொன்னா சட்டப்படி அந்த பள்ளி சொல்லக்கூடாது.
அந்த பள்ளி சொல்வதற்கு சட்டத்தில் எந்த விதமான உரிமையும் கிடையாது. அந்த மாணவனை வெளியில 8ஆம் வகுப்பு முடிகிற வரை ஒரு மாணவன் சேர்க்கப்பட்டு விட்டால் எந்த காரணமாக இருந்தாலும் அந்த மாணவன் 8ஆம் வகுப்பு முடியும் வரை அந்த பள்ளியை விட்டு போக முடியாது. 8ஆம் வகுப்பு கம்ப்ளீட் பண்ணியாச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த மாணவன் வந்து அதே பள்ளியில் 9வது படிப்பதா அல்லது வேறு பள்ளிக்கு போவதா அந்த மாணவர் தீர்மானிக்கலாமே தவிர 8ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த பிள்ளைகள்கிட்ட பணம் கேட்க கூடாது. மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளி அப்படின்னு இருக்கு. டிஇஓ பிரைவேட் ஸ்கூல்னு ஒவ்வொரு கல்வி மாவட்டத்துக்கு இருக்கு. வருவாய் மாவட்டத்துக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்னு இருக்கிறார். இங்க சென்னை நகரத்துல, தமிழகத்தின் தலைநகரில் இயக்குனர் அலுவலகம் இருக்கு. இங்கெல்லாம் புகாரை பெறுவதற்குன்னு ஒரு பிரிவை வைக்கணும். ஒரு பிரிவை புகாரை பெறுவதற்கு அப்படின்னு ஒரு பிரிவு உருவாக்கி அந்த பிரிவுல தனியார் பள்ளிகள் கட்டணம் அதிகமாக வசூல் செய்தாலும் சரி, கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பிரிவு 12(1)(c) கீழே குழந்தைகள் சேர்க்கப்பட்டிருக்க, கல்வி உரிமை சட்டத்தின் கீழே சேர்க்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகளிடம் எந்த வகையான கட்டணத்தையும் வசூல் பண்ணக்கூடாது. அவ்வாறு கட்டணம் ஏதாவது வசூலானால் அந்த கட்டணம் குறித்த புகாரை தருவதற்கு ஒரு ஏற்பாடை செய்யணும். அந்த புகாரை பெற்றுக்கொண்டால் அந்த புகாருக்கு எண் கொடுக்கணும், பதிவு எண் கொடுக்கணும். அப்பதான் எத்தனை புகார்கள் வந்தது அப்படின்னு தெரியும், புகாரின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு தெரியும். இப்படி ஒரு சிஸ்டத்தை நீங்க கொண்டு வந்தா, ஒரு முறையை நீங்க கொண்டு வந்தா பள்ளிகள் ஒழுங்கா நடக்கிறதுக்கான வாய்ப்பா இருக்கும். அவங்க தவறு செய்தால் புகார் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சா தவறு செய்யாத தடுக்கலாம் நீங்க. அப்போ இதை ஏற்படுத்துவதே பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இல்ல. பள்ளிகள் இப்படி தவறு செய்தால் புகார் தரப்படும், புகார் தந்தா நடவடிக்கை எடுப்பாங்க, அலுவலர்கள் வருவாங்க என்கின்ற அந்த அச்சம் என்பது பள்ளிகள் தவறு செய்யற பள்ளிகளை 100% எல்லா பள்ளிகளும் தவறு செய்யறாங்கன்னு நான் சொல்ல வரல, அப்படி இல்லை. சில பள்ளிகள் ரொம்ப சிறப்பாக செய்யறாங்க. சில பள்ளிகள்ல 2-3 வருஷம் கட்டணம் கிடைக்காம இருந்தால் கூட அதை மாணவர்கிட்ட கேட்காம நடத்திக்கிட்டு இருக்கிற பள்ளிகள்லாம் உண்டு. சில பள்ளிகள் தாங்களே முன்வந்து சில அறக்கட்டளைகள் மூலமாக கட்டணத்தை வாங்கி பிள்ளைகளுக்கு கட்டணம் கட்டுற ஏற்பாடு செய்து கட்டணம் பிள்ளைகள்கிட்ட இருந்து வாங்காம நடத்துற பள்ளிகள் எல்லாம் உண்டு. எனவே தனியார் பள்ளிகள் அத்துணை பள்ளிகளுமே தவறு செய்கிறார்கள் என்பது அல்ல. தவறு செய்கின்ற அந்த பள்ளிகள் வந்து தவறு செய்யாமல் இருப்பதற்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். அப்படி தவறு நிகழ்ந்தது, புகார் வந்ததுன்னா புகார் மீது உடனடியாக விசாரணை நடத்துவதும், அரசாங்கம் இன்றைய தேதியில ஒன்றிய அரசு பணத்தை கொடுக்கல, மாநில அரசு நிதி நெருக்கடியினால நாங்க பணத்தை உங்களால உடனே கொடுக்க முடியல, ஆனா கண்டிப்பா நாங்க உங்களுக்கு பணத்தை கொடுத்துருவோம், எந்த வகையான துன்புறுத்தலும் இல்லாமல் இந்த குழந்தைகள் 8ஆம் வகுப்பு வரைக்கும் முடிக்கிறத உத்தரவாதப்படுத்துங்க, சேர்த்த பிள்ளைகளை 8ஆம் வகுப்பு வரைக்கும் முடிப்பதை உத்தரவாதப்படுத்துங்க, கட்டணம் வசூல் பண்ணாதீங்க, உங்களுக்கு கட்டணம் செலுத்த வேண்டிய பொறுப்பு அரசுடையது, அரசு செலுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அல்லது இப்பொழுது சேர்க்கக்கூடிய பிள்ளைகள் நீங்க சேர்த்தீங்கன்னா சேர்த்த பிறகு கட்டணத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரியான அறிவுறுத்தல் யாருக்கு கொடுக்கணும்னா பள்ளிக்கு கொடுக்கணும். நீங்க மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, சமூக பொறுப்புன்னு இருக்குல்ல, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா பள்ளிகள் 25% தானாக முன்வந்து இந்த கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் அரசுக்கிட்டையும் பணம் வாங்காம மாணவர்கள்கிட்டையும் பணம் வாங்காம நடத்த முடியும். காரணம் என்னன்னா, செலவுகளை கணக்கு காட்டி தான் கட்டணத்தை தீர்மானிச்சுட்டு வர்றாங்க. அப்போ ஒரு ஆசிரியருக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்க, மின்சார கட்டணம் என்ன, தொலைபேசி கட்டணம் என்ன, வரி எவ்வளவு கட்டுறீங்க, உங்க செலவு எல்லாவற்றையும் சேர்த்து இவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறேன், எனக்கு இவ்வளவுதான் வந்து மாணவர்கள் இருக்காங்க, இவ்வளவு பேர்கிட்ட தான் நான் கட்டணம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கா குறையா இருக்கான்னு பார்த்து அதற்கு தகுந்த அப்புறம் தான் கட்டணத்தை நிர்ணயிச்சு கொடுக்குறாங்க. இதுல கூடுதலாக 10% 15% அதிகமா தான் பிக்ஸ் பண்றாங்க செலவை விட. காரணம் என்ன, எதிர்கால வளர்ச்சிக்காக சின்ன சின்ன செலவுகள் இருந்ததுன்னா அந்த சின்ன சின்ன செலவுகளை பார்ப்பதற்காக 10. எனவே இந்த பள்ளிகளுக்கு நட்டம் ஏற்படுவதற்கு என்ன கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஒரு டீச்சர் அப்பாயிண்ட் பண்ணீங்கன்னா அந்த டீச்சர் வந்து 22 பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துற டீச்சர் தான் அந்த மிச்சம் இருக்கிற 8 பிள்ளைகளுக்கு நடத்த போறாங்க, 30 பிள்ளைக்கு சேர்த்து நடத்த போறாங்க. இந்த டீச்சருக்கான சம்பளம் தான் நீங்க கொடுக்குறீங்கல்ல, அந்த சம்பளத்தை தான் நீங்க செலவுல காட்டிட்டீங்களே. வகுப்பறை நடத்துறீங்களா, அந்த வகுப்பறை அந்த கட்டடத்துக்கு உண்டான வரி கட்டுறீங்க, குடிநீருக்கான கட்டணம் வரி கட்டுறீங்க, தொலைபேசிக்கு கட்டணம் செலுத்துறீங்க, மின்சாரத்துக்கு கட்டணம், இதெல்லாம் செலவுல காட்டிட்டீங்களே. இது இந்த 8 மாணவர்களுக்கு தனியா நீங்க செய்யலையே, எல்லா மாணவர்களுக்கும் சேர்த்து. அப்போ செலவுல காட்டி அதற்குண்டான கட்டணத்தை தீர்மானித்து அந்த கட்டணத்தை யார்கிட்ட வசூல் பண்ணிட்டீங்க, அந்த 22 மாணவர்கிட்ட வசூல் பண்ணிட்டீங்க. இந்த 8 மாணவர்கள் கிட்ட இருந்து கிடைக்கிறதில்ல, அது வந்து உங்களுக்கு உபரியாகத்தான் நீங்க வந்து பார்க்கணும். எனவே மாரலி கூட பள்ளிகள் அரசே பணம் கட்டலைன்னா கூட நடத்துறதுக்கான உரிமை இருக்கு. அரசு தரப்புல மாரலா செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டா, அரசு பள்ளிக்கூடம் நடத்துதில்ல, மாநகராட்சி பள்ளிக்கூடம் நடத்துதில்ல, சென்னை மாநகராட்சிக்கு என்ன வருமானம் ரொம்ப குறைவா இருக்கா? மிக அதிகமான வருமானம் பெறக்கூடிய மாநகராட்சியில சென்னை மாநகராட்சியும் ஒன்று. அந்த மாநகராட்சி ஏன் முழு நேர ஆசிரியர்களை நிரந்தர பணியிடத்துல நியமிக்க மறுக்குது? ஏன் பல்வேறு பணியிடங்களுக்கு ஆசிரியர்களையும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்களும் நியமிக்க ஏன் வந்து சென்னை மாநகராட்சியினுடைய துணை ஆணையர் IAS ரேங்க்ல இருக்கிறாரு, அவர் வந்து டிஆர்பிக்கு எழுதி எனக்கு இவ்வளவு டீச்சர்ஸ் வேணும் கொடு, நான் பள்ளிக்கூடத்தை நடத்தணும்னு கேட்டு வலியுறுத்தி டிஆர்பியை ரெக்ரூட் பண்ணி டீச்சர்ஸை வாங்குறதுல என்ன கஷ்டம்? சென்னை மாநகராட்சி ரெக்ரூட் பண்ணிக்கிறது இல்ல, டிஆர்பி ரெக்ரூட் பண்ணி தான் கொடுக்குறாங்க இவங்களுக்கு. அப்போ டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆசிரியர் தேர்வாணையத்திடமிருந்து பெறணும் இல்ல. ஆசிரியர்களுக்கு பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? பள்ளிக்கல்வித்துறைக்கு இருக்குல்ல. மாநகராட்சி பள்ளியாக இருந்தாலும் எந்த பள்ளியாக இருந்தாலும் அதை சூப்பர்வைஸ் பண்ற கல்வியல் ரீதியாக பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா பள்ளிக்கல்விக்கு இருக்கு. அப்ப பள்ளிக்கல்வித்துறை மாநகராட்சி உட்பட அரசினுடைய பல்வேறு துறைகளால் நடத்தக்கூடிய பள்ளிகள், இதுதான் மெய்யான அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, இதுல வந்து உங்க குழந்தைக்கு முழுமையான உரிமை கிடைக்கும், கண்ணியமிக்க வாழ்க்கையை நாங்க உத்தரவாதப்படுத்துறோம் அப்படின்னு ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? இதுதான் உங்களுடைய அருகமை பள்ளி என்று சொல்வதற்கு ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒரு புவியியல் எல்லையே வரையறுத்து கொடுக்க மாட்டேன்றீங்க. கட்டடம் இருக்கு, இந்த கட்டடத்தை சுற்றி இருக்கிற பகுதி இது, இந்த பகுதியில வசிக்கிற மாணவர்கள் அத்தனை பேரும் இந்த பள்ளியில தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? தாசில்தார் ஆபீஸ், நான் இந்த தெருவில் இருக்கிறேன்னா எனக்கு இந்த வட்டாட்சியர் கிட்ட தான் நான் போக முடியும். நான் இந்த தெருவில் வசிக்கிறேன்னா இந்த தெருவில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கு தானே நான் போக முடியும். அது போலதானே பள்ளிக்கூடம். இந்த தெருவில் வசிக்கிறவங்களுக்கெல்லாம் இதுதான் பள்ளிக்கூடம்னு அடையாளப்படுத்துறதுல, அருகமை பள்ளியாக அறிவிப்பதுல அரசு எது தவிர்க்குது? அரசு ஏன் வந்து தனியார் பள்ளியில கொண்டு போய் சேர்த்து தனியாருக்கு ஏன் கட்டணம் கட்டணும்னு நான் கேட்கிறேன். என் பள்ளி இருக்கு, இதுதான் அருகமை பள்ளி, இந்த பள்ளியில கொண்டு வந்து சேருங்க. இந்த பள்ளியில உங்களுக்கு என்ன மாதிரியான இடர்பாடு இருக்கு, என்ன குறை இருக்குன்னு சொல்லுங்க, அந்த குறைகளை நாங்க உடனே சரி செய்து கொடுக்கிறோம் என்ற உத்தரவாதத்தை கொடுத்தால் அரசு பள்ளியைத்தான் இன்றைக்கு தேதி வரைக்கும் மக்கள் விரும்புகிறார்கள். தனியார் பள்ளியில எல்லாம் விரும்பி எல்லாம் மக்கள் கொண்டு போய் சேர்க்கல, ஒரு கட்டாயத்தின் பேர்ல வேற வழி இல்லாம தான் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. எனவே அரசால் இந்த உத்தரவாதத்தை கொடுக்க முடியுது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக எல்லா பெற்றோர்களும் அரசிடம்தான். கண்ணியமிக்க குழந்தை பருவத்தை உத்தரவாதப்படுத்த முடியும்னு சொன்னா அது அரசு பள்ளியில தான் சாத்தியம். நீங்க ஏழ்மை நிலையில் இருக்கிற மாணவர்களை தனியாருக்கு சேர்க்கிறீங்கன்னா மதிய உணவு யார் கொடுக்குறாங்கன்னு நான் கேட்கிறேன். சத்துணவு வேணும்ல குழந்தைக்கு, அந்த சத்துணவு யார் கொடுக்குறாங்க? அப்ப அரசு பள்ளின்னா பணம் வைத்திருப்பவர்கள், பணம் வைக்காதவர்கள் அப்படி பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் அரசு என்ன கொடுக்குது? மதிய உணவு கொடுக்குது. சத்துணவு வந்து மதிய உணவாக கொடுக்குது, காலை உணவு கொடுக்குது, சீருடை கொடுக்குது. எனவே இந்த குழந்தைக்கு சீருடை, இந்த குழந்தைக்கு சீருடை இல்ல, இந்த குடைக்கு சாப்பாடு, இந்த குழந்தைக்கு வீட்டில இருந்து சாப்பாடு, அந்த பாகுபாடே கிடையாது. அப்ப அந்த பாகுபாடு இருந்தாலே கண்ணியத்திற்கு குறைவு. அப்ப அந்த குழந்தையோட அப்பா மட்டும் வீட்டுல இருந்து சாப்பாடு கொடுத்து அனுப்புறாரு, அம்மா சாப்பாடு கொடுத்து அனுப்புறாங்க, இந்த குழந்தைக்கு அரசாங்கம் சாப்பாடு கொடுக்குதுன்னா அது கண்ணியமான வாழ்க்கை முறையா இருக்க முடியுமா? எனவே கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம் என்பது அது ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் அந்த குழந்தைக்கு உத்தரவாதப்படுத்தணும்னா அது அரசு பள்ளி தான். இந்த தெளிவு மக்களிடம் இருக்கு. அரசு இதை அறிவிக்க முன்வரணும். எங்க அரசு பள்ளியில் கண்ணியமிக்க குழந்தை பருவத்திற்கான உத்தரவாதத்தை தருகிறோம், நீங்கள் எங்கள் பள்ளியில் சேர்க்கலாம், இதுதான் அருகமை பள்ளி என்று சொன்னால் நீங்கள் எழுப்பிய அத்துணை கேள்விக்கும் அதுதான் விடையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி தோழர்.